அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய அஃப்ரின் மொபைல் டிடிஹெச்சில் வந்து புதுசாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். என்னென்னா வந்து ஸ்பீக்கரை பற்றி நம்ம ஏற்கனவே விளம்பரம் பண்ணிட்டோம். அதாவது ஜெப்ரானிக்ஸ் கம்பெனி பிராண்டட் கம்பெனிலேருந்து ஸ்பீக்கர் கொண்டு வந்திருக்கோம். சவுண்ட் பார் ஸ்பீக்கர் அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். டிவி வச்சுட்டு டிவிக்கு சவுண்ட் பார், ஒரு பக்கத்தில் சப் ஊஃபர், அந்த மாதிரி தான். டூ இன் ஒன்று தான் பெஸ்ட்டாக. நிறைய ஸ்பீக்கர்லாம் சுற்றி வைக்கிறது இல்லை. இந்த மாதிரி ரெண்டே ஐட்டம் தான். ஒரு சவுண்ட் பார் லென்த்தாக ஒரு சவுண்ட் பார் ஒரு மூணு அடியில், சைடில் வந்து சப் ஊஃபர், சப் ஊஃபர் ஹெவியாக உள்ள சப் ஊஃபர். அது வந்து ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ் இருக்குது, நம்ம செவன்ட்டி டூ வாட்ஸும் இருக்குது, ரெண்டுமே வச்சிருக்கோம். இப்போ வந்து ஒன் டுவெண்ட்டியை பற்றி சொல்லிடுறேன். ஏன்னா ஃபுல் பேஸ் உங்களுக்கு கிடைக்கணும்னா வந்து ஒன் டுவெண்ட்டி வாட்ஸில் பார்த்தா தான் ஒரு திரைப்படம் பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதில் வந்து ப்ரோலாஜிக் சிஸ்டம் இருக்குது. எப்படின்னா ப்ரோலாஜிக் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஒரு பைக் போகிற சவுண்டோ இல்லை வந்து ஒரு ஃப்ளைட் போகிற சவுண்டோ ட்ரெயின் ஏதாவது சுற்றி நம்மளை போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது சவுண்ட் பாருடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கரில் இருந்துச்சு லாஸ்ட் ஸ்பீக்கரில் முடிகிற மாதிரி வரும். அந்த மாதிரி எஃபெக்ட் உள்ளதான் இந்த ஸ்பீக்கரு சவுண்ட் பாரு. விலை ரொம்ப டெட் சீப்பாக கொடுக்குறோம். அதாவது இதுவரை யாருமே வந்து இந்த ரேட்டை கொடுக்கல. நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா சொனாட்டா டூ வந்து பதினோராயிரம் ரூபா போட்டிருக்கோம். நம்ம வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, அதாவது ஏழாயிரம் ரூபா கம்மியாக கொடுக்குறோம். இது தேவை உள்ளவங்க வந்து நண்பருக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த ப்ராடக்ட் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டுக்கு ஒரு ரிசப்ஷனில் எப்படி, அதாவது ரெக்கார்டிங் தியேட்டர் ரிசப்ஷனில் எப்படி பாட்டு கேட்பீங்க அந்த அளவுக்கு மெலோடியாக ரொம்ப நைஸாக ஃபுல் பேஸோட சல் வாய்ஸ் வித்து, அதே மாதிரி சினிமா தேட்டருக்கு தகுந்த மாதிரி சினிமா மியூசிக்கல், அதே மாதிரி டிடிஎஸ் சவுண்ட் மாதிரி எல்லாமே கம்பைனாக உள்ள ஒரு ஹோம் தேட்டர்ஸ் தான் இது. சவுண்ட் பார் ஹோம் தேட்டர் தான் இது. பக்காவாக இருக்கும். தேவை உள்ளவங்க கீழே வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம். நான் அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன், அதை பார்த்துக்கிறேங்க. நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம பொதுவாக வீட்டில் வந்து ஒரு பாட்டு கேட்கணும்னா கூட போய் ஸ்பீக்கர் போடலாம் தேவையில்லை. நார்மலாக இந்த சவுண்ட் பார் ஆன் பண்ணிட்டு நீங்கள் மொபைல்ல இருந்து ப்ளூடூத் ஆன் பண்ணீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக நல்ல லைட் சவுண்டில் வச்சு பாட்டு கேட்கலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல பேஸ் வேணும், கர்நாடிக் மியூசிக் கேட்கணும் அப்படின்னு நல்ல தபேலா சவுண்டு கேட்கணும்னா நான் கூட வந்து தபேலா சவுண்டில் பாட்டு நல்லா கேட்பேன். சல் வாய்ஸோட சேர்ந்து வரும் பாருங்க. எஜமான் படத்தில் ஒரு நாள் முனை மறவாத அந்த பாட்டு, அப்புறம் நன்றி சொல்லவே மன்னவா அந்த பாட்டு, இந்த அதே மாதிரி அந்த மதுமதி படத்தில் வந்து ஓ மதுபாலா பாட்டுலாம் வந்து கேட்டீங்க வச்சுக்கலாம், தரமாக இருக்கும். அந்த
சுகநாளா.
மாதிரி ஒரு ஹோம் தேட்டர் ஸ்பீக்கர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட் உள்ள ஸ்பீக்கர் தான். நண்பர்களுக்கு இது வாங்குனீங்கன்னா நீ வேறு எதுவுமே வாங்க தேவையில்லை. சில பேர் நினைச்சு வாங்க ஸ்பீக்கர் அங்கங்க மூளைக்கு மூளைக்கு, அதான் தேவையே கிடையாது. இப்போலாம் ஒரு சவுண்ட் பார் லென்த்தாக ஒரு சப் ஊஃபர், சப் ஊஃபரும் தேவைக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகும். தேவையில்லாமல் போட்டு அது உரும இந்த எக்ஸ்ட்ரா பேஸ் சவுண்ட்லாம் வராது. எது தேவையோ சப் ஊஃபரில் அது மட்டும் சவுண்ட் வரும். அந்த மாதிரி குவாலிட்டியாக உள்ளது. நீங்கள் வச்சுட்டு லைட் மெலோடி சவுண்ட்ஸு நீங்கள் அவுட் புட் எடுத்து டிடிஹெச் வச்சிருக்கீங்க, டிடிஹெச் அவுட் எடுத்து கொடுக்கலாம். இல்லை காமனாக வந்து நீங்கள் டிவிலேருந்து அவுட் எடுத்து கொடுத்தீங்க. ஏன்னா டிவியில் நீங்கள் அவுட் எடுத்து கொடுத்தீங்கன்னா டிவியில் நீங்கள் போட பென் டிரைவ்ல படத்தோட பாட்டு எல்லாமே சவுண்ட் இதில் வந்துடும். டிவி எப்போல்லாம் ஆன் பண்ணி பார்க்கலாம் அந்த சவுண்டு பூரா அந்த சவுண்ட் பார்ல வந்துடும். ஏன்னா தனியாக நம்ம வந்து அதுக்கு தனியாக லைன் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா நீங்கள் டிடிஹெச்லேருந்து செப்பரேட் லைன் கொடுத்தீங்கன்னா மேட்சிங் ஆகாது, வாய்ஸ் டிஃப்ரெண்ட் வரும். அந்த டிவிக்கு இதுக்கு சிங்க் ஆகாது, அந்த சிங்க்ரனைஸ் ஆகாது. அதனால வந்து டேரெக்டாக அந்த டிவிலேருந்து அவுட் எடுத்து கொடுத்துருங்க, பக்கா கிளாரிட்டியாக இருக்கும், நல்ல சவுண்ட் எஃபெக்டோட கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம் இந்த மாதிரி சவுண்ட் பார் கொண்டு வரோம்னு. அதுவும் ஜெப்ரானிக்ஸ் கம்பெனி பிராண்டட் கம்பெனியில் கொண்டு வந்திருக்கோம். அதாவது விலை வந்து ரொம்ப ஆன்லைன் விலை ரொம்ப டெட் சீப். அதாவது நான் சொன்னேன்ல, பன்னெண்டாயிரம் ரூபா சவுண்ட் பாரை வந்து நம்ம வெறும் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறோம், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா. தேவையுள்ளவங்க கீழே நம்பரில் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பி வைக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து ஆஃபர்களும் இது கூட கொடுக்கக்கூடிய கிஃப்ட் ஐட்டமும் நம்முடைய சே- நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க மட்டும் தான் கொடுக்குறோம், மற்ற யாரும் கொடுக்கல. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ்க்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதனால நம்ம இதை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.